சாய்ராம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது சாவடியில் இருக்கிற பாபாவை. சாய்ராம் பாபாவை என்ன பண்ணுவார்னா, துவாரகமாயில் ஒரு நாள் தூங்குவார், சாவடியில் ஒரு நாள் தூங்குவார். அவருக்கு இங்கே வந்து உட்காந்து எல்லாருக்கும் அருள் புரிவார். நைட்டில் வந்து படுக்கிற இடம் சாவடியாக இருக்கும். இந்த சாவடியில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஆண் பெண் தனி லைன், பெண்களுக்கு தனி லைன், ஆண்களுக்கு தனி லைன். நீங்கள் இங்கே உட்காந்து பிரார்த்தனை பண்ணலாம், சாவடியில் உட்காந்து பிரார்த்தனை பண்ணலாம், துவாரகமாயில் பிரார்த்தனை பண்ணலாம். ஆனால் சாவடி 10 மணிக்கு ஆரத்தி முடிஞ்சுன்னு மூடிடுவாங்க, துவாரகமாயி மட்டும் மூட மாட்டாங்க. இப்போ துவாரகமாயி சாவடியில் இருக்கிற பாபா படத்தை நல்லா பார்த்துங்க, பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கிறார்ல, இந்த ஒரிஜினல் படம் தான் நாம் வந்து நிறைய பேருக்கு நான் அனுப்பியிருக்கிறேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாபாவோட ஒரிஜினல் படம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாவடியில் இருக்கிற படம், அதேமாதிரி குருஸ்தானத்தில் இருக்கிற பாபாவோட புகைப்படம் ஒரிஜினல் படம், இந்த பிளாக் அண்ட் ஒயிட்டில். இதுதான் நான் எல்லாருக்கும் கொடுக்குறது. இது மிகவும் சக்தி வாய்ந்தது, ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதை வாங்கியிருக்கிறவங்க நிறைய பேர் அனுபவிச்சிருப்பாங்க. நீங்கள் ஷீரடிக்கு போனீங்கன்னா சாவடியில் உட்காந்து தொட்டு கும்பிட்டுட்டு அங்கே ஒரு 5 நிமிஷம் உட்காந்து பிரார்த்தனை பண்ணலாம். ஏன்னா துவாரகமாயும் சாவடியும் பாபா உயிரோடு இருக்கும்போது மாறி மாறி அமர்ந்த இடம். எனவே தான் சொல்கிறேன், சாவடிக்கு நீங்கள் மறக்காமல் உள்ளே உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். நாங்கள் ஒவ்வொரு முறை போகும்போதும் சாவடியில் உட்காந்து பிரார்த்தனை பண்ணுவோம், துவாரகமாயிலையும் உட்காந்து பிரார்த்தனை பண்ணுவோம். அப்பாவோட அருளாசி எல்லாருக்கும் கிடைக்கும். யாருக்காவது இந்த பாபாவோட ஒரிஜினல் புகைப்படம் வேணுன்றவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக நம்ம அந்த அது கூட பாபாவோட ஒரிஜினல் படம், சவண மஞ்சரி, பாபாவோட உதி, கயிறு, அதுக்கப்புறமா திருநூறு, இதெல்லாமே வச்சு அனுப்புவோம். இது யாருக்காவது வேணுன்றவங்க மட்டும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏற்கனவே கொடுத்தவங்க திரும்பி திரும்பி கேட்காதீங்க சார். வேணா அந்த படம் என்கிட்ட கொஞ்சமாக தான் இருக்குது, நான் திரும்ப இப்போ தான் எடுத்துருக்கிறேன். அதனால தான் ஏற்கனவே வாங்கினவங்க தவிர புதிதாக இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் வாங்கி கொள்ளலாம். இந்த தரிசனம் ரொம்ப பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருப்பார் பாபா. இங்கே ஒரு முகத்தை பார்க்கும்போதே புன்சிரிப்பாக இருக்கும். அது ஃபுல்லாக அந்த துணி கட்டியிருக்கிறாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற அந்த அதே புகைப்படம் தான். ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. பாபாவோட ஒரிஜினல் புகைப்படம் எல்லாருக்கும் நான் அனுப்பியிருக்கிறேன். உங்களுக்கு வேணுன்றவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அப்பாவோட அருளாசியை பெற்றுக்கொள்ளுங்கள். இது சாவடியில் இருக்கிற பாபா, திரும்ப சொன்ன சாவடியில் இருக்கிற பாபா இது. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அப்பாவோட அருளாசி எல்லாருக்கும் கிடச்சி சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி நானே வேண்டிக்கிறேன். இந்த அற்புதமான வியாழக்கிழமை நேரத்தில் இந்த காட்சியை பார்ப்பதற்கு கோடான கோடி கண்கள் இருக்கணும். கண்டிப்பாக அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். ஓம் சாய்ராம். நிறைய பேர் நம்மளுடைய திருமணம் நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறவங்க எத்தனை வந்து அங்கே பத்திரிக்கை வைப்பாங்க. வியாபாரம் தொடங்கணும்னா அந்த விசிட்டிங் கார்டு வைப்பாங்க. அந்த மாதிரி நிறையோட கோரிக்கையை நானும் என்னுடைய கோரிக்கை நோட்டு எதுவுமே அங்கே வச்சு பாபா கிட்டே வேண்டிக்கணும். எல்லோரும் அந்த ஒரு வியாபாரம் எதாக இருந்தாலும் அங்கே வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு போவாங்க. நிறைய பேர் கீழே விசிட்டிங் கார்டெலாம் வச்சுருப்பாங்க பாருங்கள். நாம் இங்கே பிரார்த்தனை நோட்டு எழுதி வச்சுருக்கிறத எடுத்துமே இங்கே வச்சு அப்பா பாதத்தில் வச்சு பிரார்த்தனை பண்ணுவோம். துவாரகமாயிலையும் அது உள்ள வீடியோ எடுக்க முடியாது, இங்கேயும் எடுக்கக்கூடாது. ஆனால் ரொம்ப உட்காந்து எடுக்க முடியாது. ஆனால் எடுத்தாலும் கண்டுக்க மாட்டாங்க அவ்வளோவா.
அவர் பாதத்தில் வச்சு நோட்டை பிரார்த்தனை பண்ணிவிட்டு நாம் வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் பாதத்தில் எல்லா நோட்டை வச்சு எங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறணும்னு சொல்லி அவர் பாதத்தில் விழுந்து கும்பிட்டுட்டு அந்த நோட்டையை வச்சு கும்பிட்டுட்டு எழுந்து வருவோம். சாய்ராம். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக தரிசனம் பண்ணுங்கள். இதுதான் சாவடி பாபா. ஓம் சாய்ராம். பாபா மதங்களை கடந்த மகான் என்பது தான். ஒரு முஸ்லீம் வந்து சாரி பண்ணவர், ஒரு முஸ்லீமு, அவர் பாபாவுக்கு பூ வச்சு அவர் பாதத்தை தொட்டு கும்பிட்டு போகிறார். உண்மையிலே சீரடி மதங்களை கடந்த மகானாக இருக்கிறவர் நமது சத்குரு, மதங்களுக்கு அப்பாற்பட்டவர் பாபா. ஓம் சாய்ராம்.